முதலாவதாக வரும் நாமம் ஹரிதஸ்வக என்பதாகும். ஹரிதக ஷியாமாக அஸ்வாகா அஸ்ய சந்தீனி ஹரிதஸ்வக என்ற சமாசத்தினால் பச்சை நிறமுள்ள குதிரைகளோடு கூடிய ரதத்தில் சஞ்சரிக்கின்றவன் இந்த சூரிய பகவான் என்பது முதல் பொருளாகிறது. ஹரதி மன இதி ஹரித் மனோகரக அஸ்வக வாகனம் கருடக எஸ்ய சக என்ற சமாசத்தினால் எல்லா உயிர்களின் மனத்தை கவரச் செய்யும் கருட பகவானை வாகனமாக உடைய ஸ்ரீ மகாவிஷ்ணு என்ற பொருளும் வெளியாகிறது. மூன்றாவதாக வரும் பொருள் ஹரிதக திசக அஷ்நாதி வியாப்னோதீதி ஹரிதஸ்வக என்ற சமாசத்தால் எல்லா திக்குகளிலும் வியாபித்து இருக்கிற பரபிரம்மம் என்ற பொருளும் வெளியாகிறது. இரண்டாவதாக வரும் நாமம்.